Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் encounter சகலத்தையும் மாற்றும். ஆதார வசனம் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினெட்டு வரை உள்ள வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்க. நான் சுருக்கத்தை கொடுக்கிறேன். கர்த்தர் தரிசனமாகி அனனியாவை, நீ எழுந்து நேர்த்தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் பரிசுத்தவான்களுக்கு பொல்லாங்கல் செய்தான் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து சவுலின் மேல் கையை வைத்து, உனக்கு தரிசனமான கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. தேவ பார்வையில் கனம் பெற்றவர்கள். மேலே கொடுக்கப்பட்டுள்ள பேசேஜ், பவுல் தமஸ்கு போகிற வழியில் இயேசுவின் தரிசனம், மாற்றம், அவனது மிஷன் விஷன் அப்படியே மாறியது தலைகீழாகும். கிறிஸ்துவ விசுவாசத்தை அழிக்க புறப்பட்டவன் இப்பொழுது அதை ஊன்ற கட்டுகிற ஊழியத்தை பெற்றான். ஆண்டவருடைய இடைப்படுதலினாலே. ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஆண்டவர் இடைப்பட்டால் தலைகீழாக மாற்ற அவரால் கூடும். எவரையும் பலப்படுத்த மேன்மைப்படுத்த அவரால் முடியும். பட்ட விருட்சத்தை தழைக்க பண்ணுவார், தழைத்த விருட்சத்தை பட்டு போக பண்ணுவார். மலையை குன்றுகளை சமமாக்குவார். அது அவரால் மட்டுமே முடியும். ஆம், மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ். இவர் யார்? சேனைகளின் கர்த்தர், ஜீவனுள்ள தேவன். நம்மை அவரது உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அவர் பார்க்க பூமி அதிரும், அவர் தொட பர்வதங்கள் புகையும். மின்னலுக்கும் பாதையை வகுத்து கொடுக்கிறவர். இஸ்ரவேல் மக்கள் காடைகள் தருவாரோ, இறைச்சி தருவாரோ என்று சோதித்தார்கள், அழுதார்கள், கேட்டார்கள். கொடுத்தார் காடைகளை அளவில்லாமல். கூடாரத்தின் ஃப்ரண்டிலேயே கொண்டு வந்து குவித்தார். பின்னாடியே பாடையும் ஆயத்தம் பண்ணினார். இவருடைய கண்களுக்கு மறைவானது ஏதும் இல்லை. நமக்கு இந்த தேவனை குறித்த பயம் வேண்டும். கவனித்து கொண்டே இருக்கிறார். மறைக்க சான்ஸே இல்லை. சகலத்தையும் அவர் அறிவார். நம்முடைய மூன்று காலங்களுக்குள் போய் வருகிறவர் அவர். இந்த பயத்தோடு முழு மனதோடு தொழுது கொள்வதே பயபக்தி. இது குறையாது நாம் தான் காத்துக்கொள்ள வேண்டும். பயமும் வேண்டும், பக்தியும் வேண்டும். இப்படிப்பட்ட தேவன் சொல்லுகிறார், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். ஏசாயா பதினாலு இருபத்தி நாலு. நாம் என்ன வேணாலும் நினைக்கலாம், எப்படி வேணாலும் ஆரம்பம் செய்யலாம், பண்ணலாம், நடக்காது. அவர் நிர்ணயித்தபடி தான் நடக்கும். அதுக்கு நிர்ணயித்து அவரோடு ஒட்டிக்கொள்வதே நல்லது. காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம். இந்த வாக்கு நம்மளை துள்ளி எழ வைக்க வேண்டும். ஏசாயா பதினாலாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனங்களை தயவு செய்து வாசியுங்கள்.
இருதய திணைத்த பெருமை பொல்லாங்கனுக்கு அவர் கர்த்தர் கொடுத்த அடி, அதில் பார்க்கலாம். அதனால் தான் உறுதியிட்டு அறுதியிட்டு சொன்னார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் ஒருவனும் உம்மை தொடுவதில்லை என்று. ஜெபிக்கிறவனுக்கு, பயத்தோடு இருக்கிறவனுக்கு, பக்தியோடு இருக்கிறவனை ஒருவனும் தொட முடியாது. அவர் வலப்பக்கத்தில் நிழலாக இருக்கிறார். இன்றைய செய்தியின் மேன்மை மேற்கண்ட பேசேஜிலிருந்து இரண்டு வாக்கியங்களை ஆவியானவர் எடுத்துக் கொடுக்கிறார். ஒன்று, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறார். வாழ்க்கையில் ஆண்டவரை இடைவிடும் பொழுது, நம்மளை உணர்த்தும் பொழுது அதை அஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. வழி மாறி நம்மளை திருப்பி விடும் பொழுது நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். தேவனை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்றுதான் வசனம் சொல்லுகிறது. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறார். ஜெபம் பண்ணுகிறார் என்றால் என்ன பொருள்? அவருடைய பிரசன்னம், என்னுடைய பிரசன்னம் அவனிடத்தில் இருக்கிறது, நான் அங்கு இருக்கிறேன் என்பதாகும். கர்த்தர் இருக்கும் இடத்தில் வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு. நாம் எப்பொழுதெல்லாம் மண்டியிட்டு ஜெபித்தாலும் சரி, சும்மா உட்கார்ந்து ஜெபித்தாலும் சரி, நடந்து கொண்டு ஜெபித்தாலும் சரி, தேவ பிரசன்னத்துக்குள் நுழைந்து கொள்கிறோம் என்பதாகும். அவருடைய செட்டைக்குள் நுழைந்து கொள்கிறோம் என்பதுதான் அதன் பொருள். இதை பவுலை பற்றி அனனியாவுக்கு கர்த்தர் சொன்னது. அனனியா பவுலை பற்றி கேள்விப்பட்டதை அப்படியே கர்த்தரிடம் சொன்னான். அதை அவர் துடைத்து எறிந்து விட்டார். இரண்டாவது வாக்கியம், அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவை விழுந்தது. இது ஜெபித்தனால் கிடைத்த ரிசல்ட். நம்ம ஜெபம் என்று இதுக்கெல்லாம் நான் சும்மா ஜெபிச்சுட்டே வர ஒன்னையும் காணமே சும்மா ஜெபிச்சு அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய ஒரு ஒரு பெரும் மூச்சும் ஜெபம், அது அவருடைய சன்னிதானத்தில் போய் எட்டுகிறது என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். பதில் வரட்டும், எப்படி வரட்டும், எப்போவோ வரட்டும், எப்படி வேணாலும் அவர் கொடுக்கட்டும். ஆனால் என்னுடைய ஜெபம் ஒன்றும் கீழே விழுவது இல்லை என்ற நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். ஜெபத்தின் மேன்மை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அது ரிசல்ட் பயங்கரமாக அற்புதமாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பற்றியோ கணவன் பற்றியோ மனைவியை பற்றியோ எது வேண்டுமானாலும் வேண்டாத காரியங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உண்மையாகவும் இருக்கட்டும், கூனி குறுகி போய் அமர வேண்டாம். உடனே அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இப்படித்தான் வாழ்வு முடிஞ்சு போயிட்டு என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பிசாசு கொண்டு வந்து அந்த குப்பைகள். உடனே ஒரு மறைவிடமான இடத்தை தேர்ந்தெடுத்து பரலோக தேவனை நோக்கி முறையிடுங்கள். நீங்கள் கேள்விப்பட்டதையெல்லாம் அவரிடம் சொல்லுங்கள். உங்கள் ஆத்ம வியாகுலங்களெல்லாம் கொட்டுங்கள். விடுதலை வேண்டி கேளுங்கள், மன்றாடுங்கள். நீங்கள் சொல்லாவிட்டால் அவருக்கு தெரியாதா? தெரியும். ஆயிலும் நம் வாயின் சொற்களை கவனிக்கிறார், மதிப்பு கொடுக்கிறார். இல்லைங்க, இது இன்றோ நேற்றோ அல்லங்க, நெடுநாள் பிரச்சனை முத்தி போயிற்று என்கிறீர்களா? முற்றி போயிற்று, இனி முடியாது என்று ஏன் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள்? பதினெட்டு வருடங்களாக கூனியாக இருந்தவர் சர்ச்சில் தான் இருந்தால் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், ஒரு நொடியில் சுகமாக்கினார். இயேசு அன்று வந்தார், கை வைத்தார், சுகமானார்.
நானூற்றி முப்பது வருட பிரச்சனை பிசைந்து மா புளிக்கும் என்று விடுதலையாகி வெளியே வந்தார்கள். பிறவி குருடன் ஒரு நொடிக்கு சுகம் பெற்றார். முப்பத்தெட்டு வருடமாய் அங்கே குளத்தருகே படுத்திருந்தவன் இயேசு நேரடியாக சென்று விடுதலை கொடுத்தார். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசியுங்கள். இவைகளெல்லாம் இப்படிங்கிறதுக்குள்ள மாற்றம் அடையவில்லையா? ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினெட்டு வரை வாசித்து பாருங்கள். பதினெட்டு ஒன்று ராஜாக்கள் எல்லாம் நமக்கு தெரிந்தது தான், ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் எலியா வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி காட்டினார். கர்த்தரே தெய்வம் என்று ப்ரூவ் பண்ணினார். ஆண்டவரே அக்கினியாக வந்து அத்தனை பட்சித்து போட்டார் எல்லார் கண்களுக்கும் முன்பாக. அப்படி செய்தவன் இந்த யேசபேலுக்கு பயந்து கொண்டு ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தை சூரச்செடிகளை படுத்துக்கொண்டு நான் சாக வேண்டும், நான் யோக்கியன் அல்ல, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி படுத்திருக்கிறான். கர்த்தர் வருகிறார், தேவதூதனை கொண்டு போஷிக்கிறார். சாப்பிடுகிறான், தூங்குகிறான், சாப்பிடுகிறான், தூங்குகிறான். அப்புறம் ஓடி போய் ஒரு குகையில் படுத்து இங்கே உனக்கு என்ன வேலை வந்து என்று கேட்கிறார். அப்பொழுது மனசில் இருக்கிறதையெல்லாம் சொல்லுகிறார். எல்லாரையும் கொன்று போட்டு விட்டார்கள், நான் ஒருத்தந்தான் மீதியாக இருக்கிறேன் என்று. கர்த்தர் பதில் கொடுக்கிறார். பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் பேரை நான் வைத்திருக்க உனக்கு தெரியுமா? நீ ஒருவன் தான் என்பதுதான் உனக்கு தெரியும், நான் வைத்திருக்கிறேன் என்று மூன்று பெரிய ஊழியங்களை கொடுக்கிறார். நம்முடைய இருதயத்தில் இருக்கிறது நல்லதோ கெட்டதோ, ஐயோ இது அப்பாவுக்கு பிடிக்காது, நல்லதா பேசணும் அப்படின்னு செலக்ட் பண்ணாதீர்கள். என்னெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுகிறீர்கள், என்னெல்லாம் தவறு செய்தீர்கள், என்னெல்லாம் தவறான எண்ணங்களுக்கு வருகிறது, என்னெல்லாம் பலவீனமான சிந்தனைகள் வருகிறது, அத்தனையும் கொட்டுங்கள் அவரிடம். மனிதர்களிடம் கொட்டாதீர்கள். அந்த பலவீனத்தை பிடித்து கொண்டு உங்களை வேடிக்கை பார்த்து விடுவார்கள். அவரிடம் கொட்டுங்கள். நம்மை அவரிடம் வெளிப்படுத்தும் போது மட்டுமே நமக்கு அவர் விடுதலை கொடுக்க முடியும், வெளிப்பாடு கிடைக்கும், வரப்போகிற காரியங்களை சொல்லுவார். மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய இருதய இருதயத்தில் இருக்கிற அத்தனையும் அவரிடம் கொட்டும் போது மட்டும்தான் வெளிப்பாடு கிடைக்கும், விடுதலை கிடைக்கும். அவருடைய சமூகத்தில் விழுந்து மன்றாடுங்கள், மனிதரிடம் சொல்லாதீர்கள் ப்ளீஸ். சீக்கிரமாக ரிசல்ட்டை நீங்கள் கேள்விப்படுவீர்கள், பார்ப்பீர்கள். உங்கள் பிள்ளை நான் சர்ச்சில் பார்த்தனே, உங்கள் பிள்ளை தான் கிளாஸில் ஃபஸ்ட்டாமே சொல்லுவார்கள். அப்படி மாறும் பிள்ளைகள். கணவனுடைய டேர்ம்ஸ் எல்லாம் மாறும், நிச்சயமாக மாறும். இதன் அவரால் முடியாத காரியமா? நம்புங்கள், செயல்படுங்கள். சாட்சியை வைத்துத்தான் ஆவியான அந்த செய்தியை பிட்டு கொடுக்கிறார். குடும்பத்தில் ஒரு சின்ன விரிசல், ஒரு ஆர்கியூமெண்ட், வெளியில ஒரு சின்ன பிரச்சனை, அலட்சியமாக விட்டு விடாதீர்கள். அந்த சின்ன கோட்டை தான் சாத்தான் ரோடாக போட்டு விடுவான். உடனே உடனே அதை வந்து தேவ பாதத்தில் வையுங்கள், ஜெபத்தில் வையுங்கள்.
இதெல்லாம் வாழ்க்கை சகஜம் என்று விட்டுவிட்டால் பெருசாகிவிடும், பெரும் பிளவு ஏற்பட்டுவிடும். யாரிடம் போய் நான் இப்படியல்ல அப்படியல்ல, நான் சொல்லவில்லை செய்யவில்லை என்று ப்ரூவ் பண்ணி உங்களை நீங்களே நான் நீதிமான் என்று சொல்ல முயற்சிக்காதீர்கள். மனிதர்களுக்கு இது போதாது, திருப்தி அடைய மாட்டார்கள். நீங்கள் அவர்களை திருப்திப்படுத்த முடியாது. ஜெபத்தில் வையுங்கள், ஜெபத்தில் சொல்லுங்கள். நீங்கள் தவறாக செய்திருந்தால் ஆண்டவரிடம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுங்கள். சரியாக இருந்தால் அவர் கேட்டுக்கொள்வார். சொல்லிவிட்டு விட்டு விடுங்கள். அவர் நம்மை பற்றி இப்படி தவறாக நினைத்து விட்டாரே என்று மனதில் புழுங்காதீர்கள். அவரிடம் கொடுத்து விட்டால் அவ்வளவுதான். இனி இந்த பிரச்சனை உங்களுடையதல்ல, அது கர்த்தருடையது. அவர் கையில் வைத்து விட்டால் அவ்வளவுதான். திரும்பி ஜெபம் முடிந்தோன்னா மறுபடியும் எடுத்துக்கொண்டு போகாதீர்கள். இது உங்கள் வேலை அல்ல. கர்த்தரை நம்புங்கள். அவர் எப்படி செய்வார் என்று உங்களுக்கு சொல்ல மாட்டார், ஆனால் செய்வார். ரிசல்ட்டை கேள்விப்படுவீர்கள், பார்ப்பீர்கள். நீங்கள் கர்த்தர் கரத்தில் விட்டுவிட்டார், அவர்களே வந்து சாரிங்க அன்று தவறாக புரிந்து பேசிவிட்டேன் என்பார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகார யாக்கோபு தன்னுடைய அண்ணன் ஏசாவுக்கு பயந்து திரும்பி ஊருக்கு வந்து கொண்டிருக்கான், தன் சொந்த நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறான். ஏசா நானூறு பேரிடம் உன்னை எதிர்கொண்டு வருகிறான் என்று கேள்விப்பட்டதும் பயந்து விட்டான். ஐயோ, பழைய பகைமையை வைத்து நம்மளை அடித்து விடுவானே என்று ஜெபிக்கிறான். கூடவே நம்மளை போலதான் அவனும் என்னென்னவோ ஏற்பாடு பண்ணார். கிஃப்டெல்லாம் முன்னாடி அனுப்பி மறுமானை ஆட்டிலும் பிள்ளைகளை முன்னாடி வைத்து தன் சொந்த மக மனைவிகளை பின்னாடி வைத்து அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்கிறான். எதிரி என்று நினைத்தான் ஏசாவை. அவன் பாசத்தோடு வந்து இவனை எதிர்கொண்டு வந்து கட்டி அணைத்து முத்தமிட்டான். கர்த்தர் செய்வாருங்க, எதிரியும் நம் பக்கம் திருப்புவார். நீங்க பய பக்தியோடு அவரை தொழுது கொண்டு ஜெபத்தில் இருங்கள், உண்மையாயிருங்கள். கர்த்தருடைய காரியத்தை நீங்கள் கையில் எடுக்காதீர்கள். அவர்தான் செய்வார், ஏதாவது செய்வார், எல்லாவற்றையும் செய்வார். பதில் ஏன் டிலே ஆகிறது? நாம் ஜெபிக்கிறோம், அதே சமயத்தில் நாமும் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளால ஒன்றுமே முடியாது, உங்கள் சித்தம் நிறைவேறட்டும் என்று என்றைக்கு வருகிறீர்களோ அன்றைக்கே அவர் கையில் எடுத்துக்கொள்வார். கர்த்தருடைய வல்லமையை மட்டுப்படுத்தாதீர்கள். உங்கள் ஜெபத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை ப்ரூவ் பண்ணாதீர்கள். நீங்கள் அடுத்த காரியம், நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க எதிரி அடங்குவதற்கு பதிலாக சீறி எழும்புவான். இதுதான் யதார்த்தம். பயப்படாதீர்கள். ஐயோ நம்ம ஜெபிக்கிறோமே, மறுபடியும் ஜெபிக்கிறோமே, இது என்ன பயங்கரமாக வருகிறது? அப்படித்தான் வரும். இயேசுவை கண்டவுடனே பிசாசு பிடித்தவைகளை எல்லாம் நொறுக்கி கீழே தள்ளின. ஆட்டம் அடங்கு ஆடி வெளி வெளியேறுவதற்கு ஒரு ஆட்டம் போடுவான். அடங்கி நடுங்கி நடுநடுங்கி வெளியே போய்விடுவான்.
சங்கீதம் நூற்றி இருபது ஏழு சொல்லுகிறது, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அதாவது நான் ஜெபிக்கிறேன், கர்த்தரையே நம்பி இருக்கிறேன். அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். அப்படித்தான் நீங்கள் யாரு யாரிடமாவது சமாதானம் ஆக வேண்டும் அப்பா என்று நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அவர்கள் இன்னும் கடு வேகமாக எழும்புவார்கள். இதை கண்டு பயந்து போய்விடாதீர்கள். இந்த எழும்புவது எதற்காக? அடங்குவதற்காக. ஜெபிக்கலாம். தகப்பனே, சகலத்தையும் உம்மிடம் கொட்டுவேன், ரிசல்ட்டை எட்டி எட்டி பார்க்க மாட்டேன், அது என்னிடம் தேடி வர செய்வீர். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்னுடைய வேலை ஜெபிப்பதும் நம்புவதும் மட்டுமே. ஆமேன், ஹல்லேலூயா.